வணக்கம் ஜோதிட நண்பர்களே இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா ஒவ்வொரு நட்சத்திரத்தின் சிறந்த குணங்களை பற்றியும் ஒவ்வொரு நட்சத்திரத்தின் வாழ்க்கை அமைப்பு எப்படி இருக்கிறத பற்றி இருந்தால் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம் இந்த விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில பல வெற்றிகளை அடையலாம் சில நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா வாழ்க்கை அமைப்பு ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும் ஆனால் சில நட்சத்திரக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா வாழ்க்கை அமைப்பு சில கஷ்டங்களை கொடுத்துக்கிட்டு வந்திருக்கும் இப்படி ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்களுக்கும் என்னென்ன சிறப்புகள் இருக்குங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம் இந்த வீடியோவை நம்ம பார்க்குறக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும் சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் மூலம் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே ஒழுக்கமான நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம் இல்லத்திலையும் சரி ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களையும் சரி தன்னோட கடமையை செறிவர செய்யக்கூடிய நபர்களாகவும் இருப்பாங்க அதே போல நிறைய நல்ல குணங்களை படைச்சவங்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம் புகழ் பெற்ற வாய்ப்புகள் இந்த மூல நட்சத்திரக்காரங்களுக்கு அதிகமாகவே உண்டு அதே போல தீவிர கடவுள் நம்பிக்கை இவங்க கிட்ட கண்டிப்பாகவே இருக்கும் சொல்லலாம் எந்த சூழ்நிலைகளையும் எதிர்கொண்டு அதுல வெற்றி பெறக்கூடிய அமைப்புங்கிறது கண்டிப்பாகவே இருக்கு இவங்களோட இலக்குகளை கண்டிப்பாகவே இவங்க அடைஞ்சிருவாங்க சிறு வயதிலேயே நல்ல கொண்ட நபர்களாக வருவாங்கன்னு சொல்லலாம் வரவுக்கு மேல் செலவுகளை செய்யக்கூடிய நபர்களாகவும் இவங்க இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு பல பேருக்கு பாத்தீங்கன்னா பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில் சில சிக்கல்கள் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இந்த நட்சத்திர நட்சத்திரக்காரங்களுக்கு உண்டு இருந்தாலும் பார்த்தீங்கன்னா உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள்ல மிக நேர்மையாக நடந்து கொள்ளும் நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம் அதுல கண்டிப்பாகவே வெற்றி பெறக்கூடிய அமைப்பும் இவங்களுக்கு இருக்கு இவங்களுக்கு செஞ்ச உதவிகளை என்னைக்குமே இவங்க மறக்கவே மாட்டாங்க இதனால பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு நண்பர்கள் வட்டம் சற்று அதிகமாக இருக்கிறக்கே நிறைய வாய்ப்புகள் இருக்கு வேலை சார்ந்த விஷயங்களாகட்டும் தொழில் சார்ந்த விஷயங்களாகட்டும் இந்த ரெண்டுலேயுமே இவங்களுக்கு வெற்றிகள் நிச்சயமாகவே கிடைக்கும் சொல்லலாம் எந்த ஒரு காரியத்திலையுமே பார்த்தீங்கன்னா சாமர்த்தியமாக கையாண்டு அதுல வெற்றி இவங்க கண்டிப்பாகவே இவங்க கண்டிப்பாகவே வெற்றி பெறுவாங்க ஏழை எளியவங்களுக்கு உதவும் மனப்பான்மை கொண்ட நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம் சுயமரியாதை குணம் கொண்ட நபர்களாகவும் இவங்க இருப்பாங்க இவங்களோட வர்ற மாதிரி இருந்தால் அந்த இடத்துல இவங்களுக்கு கோபங்கள் அதிகமாகவே வரும் ஆனாலும் பார்த்தீங்கன்னா இவங்க எப்பொழுதுமே அமைதியை விரும்பக்கூடிய நபர்களாக இருப்பாங்க நீதியின் மீது தர்மத்தின் மீது அதிக நம்பிக்கை கொண்ட நபர்களாக இந்த மூல நட்சத்திரக்காரங்க இருந்துகிட்டு வருவாங்கன்னு சொல்லலாம் சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா வெளிநாடும் செல்லும் வாய்ப்புகள் அதிகமாகவே கிடைச்சிக்கிட்டு வரும் அதனை பார்த்தீங்கன்னா இவங்க பயன்படுத்தி கொள்ளும் அதிக நன்மைகள் கண்டிப்பாகவே இவங்களுக்கு ஏற்படும் சொல்லலாம் கல்வி சார்ந்த விஷயங்கள்ல இந்த மூலம் நட்சத்திரக்காரங்க ரொம்பவுமே சிறந்த விளங்கக்கூடிய நபர்களாக இருந்துகிட்டு வருவாங்க சகல விஷயங்கள்லேயும் பாத்தீங்கன்னா ஞானம் பெற்றவங்களாக இவங்க இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு குறிப்பாக பார்க்கும்போது எழுத்து கலை மற்றும் பொழுதுபோக்கு துறையில இவங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் அதிகமாகவே இருந்துகிட்டு வரும் பொதுவாகவே இவங்க சிறந்த பேச்சாற்றல் கொண்ட நபர்களாகவே இருந்துகிட்டு வருவாங்க வேலை செய்யும் இடத்துல பார்த்தீங்கன்னா விசுவாசத்துக்கு இவங்க ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுப்பாங்கன்னு சொல்லலாம் ரொம்பவுமே சுறுசுறுப்பாக அவங்களோட வேலைகளை செஞ்சுட்டு வருவாங்க மிகப்பெரிய பதவிகளை இவங்களுக்கு கண்டிப்பாகவே கிடைச்சிக்கிட்டு வரும் மருத்துவம் சட்டம் ஆர்கிடெக்சர் கட்டடம் கட்டுதல் எலக்ட்ரானிக்ஸ் போன்ற துறையில் இவங்களுக்கு சிறந்த நபர்களாக வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது சிலருக்கு பார்த்திங்கன்னா ஓய்வு பெற்றால் கூட வேலை சார்ந்த விஷயங்களில் ஓய்வு பெற்றால் கூட சொந்த தொழில் எடுத்து செய்யறக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது ஏற்றுமதி இறக்குமதி கெமிக்கல் ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் ரியல் எஸ்டேட் கல்குவாரி மருத்துவ கம்பெனி போன்ற துறையில இவங்களுக்கு வெற்றி நிச்சயமாகவே கிடைச்சிக்கிட்டு வரும் சொல்லலாம் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்திங்கன்னா பெரியவர்கள் கிட்ட இருந்து நல்ல மரியாதையும் பாசமும் கண்டிப்பாகவே இவங்க வச்சுருப்பாங்கன்னு சொல்லலாம் திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு மகிழ்ச்சியாகவே இருந்துகிட்டு வரும் இவங்களோட குணங்களும் வாழ்க்கை துணையின் குணங்களும் ஒரே மாதிரி இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு வாழ்க்கை துணை இருந்து இவங்களுக்கு ஆதரவுகள் கிடைக்கிறக்கும் நிறைய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே உண்டு பிள்ளைகளை பாத்தீங்கன்னா திட்டமிட்டபடி இவங்க கண்டிப்பாகவே படிக்க வைப்பாங்க அதே போல் அவங்களோட வளர்ச்சிக்கு என்னென்ன தேவையோ இவங்க கண்டிப்பாகவே அதையே பூர்த்தி செய்வாங்கன்னு சொல்லலாம் நிறைய பேத்துக்கு பார்த்திங்கன்னா வயதான காலத்துல மன வாழ்க்கையை சிறிதும் துறவறம் போறக்கு அதிகமாக இவங்க விரும்பக்கூடிய நபர்களாகவும் இருப்பாங்கன்னு சொல்லலாம் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு சிறு வயதிலே கேது திசை வருவதனால பாத்தீங்கன்னா உடல் பாதிப்பு ஏற்படுறக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம் கல்லீரல் பாதிப்பு நுரையீரல் பாதிப்பு இடுப்பு வழி இல்லைன்னா அஜீர்ண கோளாறு போன்ற சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் இவங்களுக்கு வர்றக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கு இவங்களோட உடல்நலம் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை கவனம் எடுத்துக்கும் போது இவங்களுக்கு நன்மைகள் அதிகமாகவே நடக்கும் நட்சத்திர வரிசையில பாத்தீங்கன்னா பதினேழாவது நட்சத்திரமாக இந்த மூல நட்சத்திரம் அமையும் சொல்லலாம் இதனோட அதிபதி பார்க்கும்போது கேது பகவானாக வருவாரு தனுசு நட்சத்திரம் தான் இந்த மூல நட்சத்திரம் அதே போல பாத்தீங்கன்னா ஹனுமானுக்கும் இதே நட்சத்திரம் தான் சொல்லலாம் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்க குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெற்றோர்களை மதிக்கக்கூடிய நபர்களாக இருந்துட்டு வருவாங்க தன்னோட கொள்கையை கொண்ட நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம் தன்னோட லட்சியங்களுக்காக கடுமையாக உழைக்கக்கூடிய நபர்களாகவும் இவங்க இருந்துக்கிட்டு வருவாங்கன்னு கண்டிப்பாகவே சொல்லலாம் ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள கண்டிப்பாகவே நாட்டங்கள் அதிகமாகவே இருக்கும் கல்வி சார்ந்த விஷயங்களும் பேச்சு சார்ந்த விஷயங்களும் கலை சார்ந்த விஷயங்களில் இவங்களுக்கு நிறைய வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே கிடைக்கும் சொல்லலாம் வசதி இவங்களுக்கு கிடைக்கிறக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கு மகிழ்ச்சிங்கிறது கண்டிப்பாகவே இருந்துகிட்டு வரும் குடும்ப நபர்கள் மீது அதிகம் பாசம் கொண்ட நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம் அதே போல இவங்க பாத்தீங்கன்னா உழைப்பதற்கு சலிக்கவே மாட்டாங்கன்னு சொல்லலாம் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி அதை வந்து சமாளிச்சு வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு சித்தர் பீரங்களுக்கு சென்று வர்றதுனால இவங்களுக்கு அதிக நன்மைகள் கண்டிப்பாகவே இருக்கும் சொல்லலாம் பொதுவாகவே இவங்களோட மனதுல பாத்தீங்கன்னா தர்ம சிந்தனைகள் அதிகமாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு அதே இவங்களோட மனதுல பாத்தீங்கன்னா குழந்தைகளின் கல்வி சார்ந்த விஷயங்களில் அதிகம் எண்ணம் கொண்ட நபர்களாக இருந்துகிட்டு வருவாங்கன்னு சொல்லலாம் மூல நட்சத்திரம் முதல் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்திங்கன்னா செவ்வாய் பகவான் அதிபதியாக வருவாரு எந்த ஒரு துன்பங்கள் வந்தாலும் சரி இவங்க தோல்டெல்லாம் போக மாட்டாங்க அதை எதிர்த்து நின்று சமாளிக்கக்கூடிய தன்மை இவங்களுக்கு அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம் மற்றவர்கள் விஷயங்களில் தேவையில்லாமல் இவங்க தலையிட மாட்டாங்கன்னு சொல்லலாம் குறிப்பா துரோகிகளை இவங்க மன்னிக்கவே மாட்டாங்க மனைவிடமும் பிள்ளையிடமும் அதிகம் பாசம் வைத்திருக்கிற நபர்களாக இந்த மூல நட்சத்திரம் முதல் பாதத்துல பிறந்தவங்க இருந்துகிட்டு வருவாங்க திட்டமிட்டு எல்லா செலவுகளையும் செய்யறவங்களாக இவங்க இருப்பாங்கன்னு சொல்லலாம் எடுத்த காரியத்தை எப்படி வேணாலும் இவங்க நிறைவேற்றி கொள்வாங்க அதுக்காக கடுமையாக உழைக்கக்கூடிய நபர்களாகவும் இருந்துகிட்டு வருவாங்க மூல நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு பாத்தீங்கன்னா சுக்கர பகவான் ஆட்சி செய்கிறாருன்னு சொல்லலாம் குடும்ப பற்றுள்ள நபர்களாக இருப்பாங்க இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வீடு வாகனம் வாங்குவதற்கு அதிக யோகம் கொண்ட நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம் உண்மைக்கும் நேர்மைக்கும் முக்கியத்துவம் அளிக்கிறவங்களாக இருந்துகிட்டு வருவாங்க எதிரியை கூட மன்னிக்கும் குணம் இவங்களுக்கு கண்டிப்பாகவே உண்டுன்னு சொல்லலாம் பல மொழியை கற்று வச்சுக்கிறதுல இவங்களுக்கு ஆர்வங்கள் அதிகமாகவே இருக்கும் அதே போல இவங்களுக்கு பாத்தீங்கன்னா இரக்கம் குணம் உள்ள நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம் கல்வி சார்ந்த விஷயங்கள்ல சிறந்த நபர்களாக வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு சுயமாக உழைத்து முன்னேறக்கூடிய வாய்ப்புகள் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும் சொல்லலாம் இவங்களோட சுய உழைப்பதா இவங்க விரும்பக்கூடிய நபர்களாகவும் இருந்துகிட்டு வருவாங்க கொடுத்த வாக்க இவங்க கண்டிப்பாகவே காப்பாற்றக்கூடிய நபர்களாக இருப்பாங்க மூலம் நட்சத்திரம் மூன்றாம் பதத்துல பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா புதன் பகவான் ஆட்சி செய்கிறார் அறிவுறுகளையும் திறமைகளையும் ரெண்டுமே இருக்கக்கூடிய நபர்களாக இவங்க இருப்பாங்கன்னு சொல்லலாம் பல மொழிய கட்டு வச்சுக்கிறதுல ரொம்பவுமே சிறந்த நபர்களாக இருப்பாங்க செல்வம் சேர்க்கறதுல அதிக ஈடுபாடு கொண்ட நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம் போராட்ட குணமும் படைச்ச நபர்களாக இவங்க இருந்துகிட்டு வருவாங்க புதிய விஷயங்கள் தெரிஞ்சு ஆர்வம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும் சொல்லலாம் அதே போல இவங்க பாத்தீங்கன்னா மனோ தத்துவம் அறிந்த நபர்களாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு மற்றவங்களை பத்தி சீக்கிரத்திலேயே புரிஞ்சு கொள்வாங்கன்னு சொல்லலாம் ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை அதிக ஈடுபாடு கொண்ட நபர்களாக இருப்பாங்க அதே போல இவங்களோட சுதந்திரத்துக்கு ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டு வருவாங்கன்னு சொல்லலாம் மூலம் நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் அதிபதியாக வருவார் இதில் பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா தலைமை பண்பு அதிகமாகவே இருக்கும் சொல்லலாம் எல்லோரையும் நேசிக்கும் நபர்களாக இவங்க இருந்துகிட்டு வருவாங்க வாக்குவாதங்கள் செய்வதில் வல்லவர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம் எப்பொழுதுமே சிரித்த முகத்தோடையே காணப்பட்டுக்கிட்டு வருவாங்க பல்துறையில் அறிவை பெற்ற நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம் நிறைய விஷயங்களை இவங்க கற்றுக்கொண்டு வச்சிருப்பாங்க யாரையும் சுலபத்தில் நம்பவே மாட்டாங்க குடும்ப நபர்களின் மீது அதிகம் பாசம் கொண்ட நபர்களாக இருப்பாங்க குறிப்பாக பார்த்தீங்கன்னா தாயிடம் அதிகம் பாசம் வச்சுருப்பாங்கன்னு சொல்லலாம் செல்வம் சேர்ப்பதில் பார்த்தீங்கன்னா அதிக விருப்பம் கொண்ட நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம் எந்த ஒரு செயலை எடுத்து செஞ்சாலும் சரி அதில் பிளானிங்கிறது கண்டிப்பாகவே இருக்கும் நல்ல குணங்களை படைத்த நபர்களாகவும் இவங்க இருந்துகிட்டு வருவாங்க இப்போ நான் சொன்ன எல்லா விஷயமே உங்கள் வாழ்க்கையில் அப்படியே நடந்துடறாது சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் சுயஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபடுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது இருந்தாலும் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான விஷயங்கள் நான் சொல்கிற மாதிரி உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாகவே நடைபெறும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அதே போல உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க, இந்த வீடியோ பிடிச்சா லைக்கும் பண்ணுங்க, உங்களோட எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள் நன்றி வாழ்க வளமுடன்